தொடர்பான பிரச்சனை இன்னைக்கு காலையிலேயே போறதா அப்படின்னு போறதா சொல்லியிருந்தாங்க. என்ன பிரச்சனை? அதுல எதனால போராட்டம் நடத்தணும்?
அதான் உங்களுக்கு இந்த பனங்குடி, இந்த மகேந்திரகிரி மலையில மட்டும் இந்த சிக்கல் நமக்கு இல்லை. உங்களுக்கு ஏற்கனவே தேனி, இந்த மலை அடிவாரங்கள், மலைப்பகுதியில் எல்லாமே பாதுகாக்கப்பட்ட பகுதி, வனவிலங்குகள் காப்பகம் இப்படி அறிவிச்சு இது பண்றாங்க. இதுல என்னன்னா, இந்த மேய்ச்சல் நிலங்கள் அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம்தான். அதை பாதுகாக்காம அது அதிகாரத்தில் இருப்பவர்கள் அரசே ஆக்கிரமிக்கிறது தான் ரொம்ப கொடுமை. இதுல என்ன கவலைக்குரியதுன்னா, நம்ம ஆவின் பால் விற்கிறோம், அதுக்கு ஒரு துறை இருக்கு, பால்வளத்துறை. கால்நடை அதுக்கு ஒரு துறை இருக்கு, கால்நடைத்துறை. இந்த கால்நடை வளர்க்கவே விட மாட்டேன்னா இப்ப எப்படி கால்நடைக்கு துறை எதுக்கு? பால்வளத்துறை இருக்கு, பால் எங்கிருந்து வருதுன்னு கேட்டா பதில் இருக்கா? கால்நடை இல்லை, பசு இல்லை, பால் எங்கிறது? ஆவின் பால், அதுக்கு ஒரு துறை இருக்கு, அதுக்கு ஒரு அமைச்சகம் இருக்கு. அந்த பால் எங்கிருந்து வருதுன்னு சொல்லுங்க பார்ப்போம். பால் ஆந்திராவில இருந்து வருது. ஆந்திர முதலாளிகளுக்கு லாபம் ஈட்டி கொடுக்கறதுக்கு ஒரு துறை இங்க வச்சுக்கிறீங்களா? இப்படி சாராயம் 50,000 கோடி, பால் 1,50,000 கோடி. அது உயிரை எடுக்குது, இது உயிரை கொடுக்குது. அப்ப எதை வச்சுக்கிட்டு எதை விடுறது? நீங்க சாராயத்தை கெட்டியா பிடிச்சுக்கிறீங்க, பாலை அதை வேற மாநிலத்திலேருந்து எங்களுக்கு இறக்குமதி பண்ணி கொடுக்குறீங்க. அந்த முதலாளி தமிழ்நாட்டு மக்களுக்கு கறந்த பால் அப்படியே கலப்படம் இல்லாம தூய பாலை கொடுக்கணும்னு இந்த கோயில்ல திருப்பதி வெங்கடாசலபதியில இதை வேண்டிக்கிறாரா? இல்லை, அவர் கொடுக்கறது எங்களுக்கு பால் தானா? இல்லை, நாங்கள் போய் போராடினதுனால மேய்ச்சல் நில பிரச்சனை இருக்குன்னு வருது. இங்கே பனங்குடியில் மகேந்திர மலையில் நாங்கள் மேய்க்க வர்றது அந்த செய்தி வந்ததுனால இங்கே பிரச்சனை இருக்குன்னு தெரியுது. ஆனால் நாடங்களும் இந்த பிரச்சனை இருக்கு. அப்போ மேய்க்கால் வாரியம், வரக்கால் தண்ணி ஓடி வர்றது, ஓடைக்கால், இதையெல்லாம் ஆக்கிரமிக்கக்கூடாது. அதையெல்லாம் ஆக்கிரமிக்குது. இப்போ இதில் பாருங்க, இந்த இடத்துல மேய்ச்சல் புறம்போக்கு இருக்கு, மேய்ச்சல் நிலை இருக்கு. அதை அரசு 400 ஏக்கரை எடுத்து அதில் மனோன்மணிய சுந்தரனா இருக்குதுன்னு அந்த பல்கலைக்கழகத்துக்கு கொடுக்குது. அதுபோக அடுக்ககம் குடியிருப்புகள் கட்டுறதுக்கு நிலத்தை எடுத்து கொடுக்குது. அதுபோக மாண்புமிக்க நம்முடைய சபாநாயகர் அவர்கள் தனிப்பட்ட முறையில் அந்த இடத்தை அவர் வாங்கி வச்சிருக்கிறாரா இல்லை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறாரா? இந்த அரசு மேய்ச்சல் புறம்போக்குள்ள அந்த இடத்துல மேய்க்கால் வாரியத்துக்குள்ள மேய்க்கால் அந்த இடத்துக்குள்ள இவங்களுக்கு எப்படி தனியார்களுக்கு இடம் வருது?
என் மலையை வந்து நீங்க வெடி வச்சு தகர்க்கலாம், குவாரியா முதலாளிகளுக்கு கொடுத்து வெட்டி பல ஆயிரம் கோடியை சம்பாதிக்க விடலாம். ஆனா என் ஆடு மாடும் போய் மேஞ்சிடக்கூடாது, அது ஆபத்து வந்துடும். அப்படித்தானே? வன விலங்குகளுக்கு ஆபத்து வந்துடும். அங்க இருக்கிற புலி, யானை, கரடி, காட்டு விலங்குகள், காட்டு மாடு ஆடு, அதுக்கெல்லாம் ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிரும் உங்க நாட்டு மாடு ஆடுகள் வந்து மேஞ்சா அப்படின்னு சொல்றீங்க. இவனுடைய வாழ்விடம் முதல்ல எங்கே இருந்தது? அந்த காடா தானே இருந்தது. அதை வீட்டு விலங்கா நாங்க ஆக்கிக்கிட்டோம், சரி. ஆனா நீங்க பலாயிரக்கணக்கான டன் எடை உள்ள வெடிமருந்துகளை வச்சு தகர்த்து அந்த கற்குவாரியின் பேர்ல வெட்டி எடுத்துட்டு போறீங்களே மணலையும் கற்களையும், அப்போ அந்த விலங்கு எல்லாம் பாதுகாப்பா இருக்கா? எந்த பிரச்சனையும் இல்லாம வாழுதா? இதுக்கு யார்கிட்ட பதில் இருக்கு? இந்த மாதிரி கொடுமையான ஒரு ஆட்சி முறையை நீங்க எங்கேயா பார்த்திருக்கீங்களா? கால்நடைங்கிறது நம்ம செல்வம் இல்லையா? நாங்க பேசுனதுக்கு அப்புறம் நாட்டின் பிரதம அமைச்சர் மாண்புமிகு ஐயா நரேந்திர மோடி அவர்கள் சொல்ல கால்நடை விவசாயன்றப்பல திடீர்னு இப்ப இயற்கை விவசாயத்துக்கெல்லாம் மாநாடு ஓட்டு வந்து பேசுறான். விவசாயமே இயற்கை தான். அது ஏன் இயற்கை விவசாயம்னு ஒரு இப்ப புதுசா பேசப்படுது? விவசாயம் இயற்கையா இப்ப இல்லை. ரசாயன வேதி உரங்களை கொட்டி, நச்சு மருந்துகளை கொட்டி, பூச்சிக்கொல்லின்னு மணி உயிர்கொல்லியை கொட்டி, விஷத்தை விளைய வச்சு எங்களுக்கு கொடுக்க தொடங்கிட்டாங்க. இப்போ அதனால இப்போ அதிகமாக கூடுதலாக ஒரு வார்த்தை எங்கள் அப்பா நம்மாழ்வார் போன்ற பெருமக்கள் வந்ததுனால இயற்கை வேளாண்மை அப்படிங்கிற ஒரு சொல் கூடுதலாக சேர்ந்துக்கிறது.
அனுமதி கொடுக்கல சார். அது இன்னைக்கு எதுக்கு
அதான் நான் போகக்கூடாது, போனால் அங்கே யார் யார் ஆக்கிரமிச்சுக்கிறான்னு இடம் எனக்கு தெரிய வந்துடும்ல, புரியுதுன்னு நினைக்கிறேன். அங்கே போனால் யார் இடம், குறிப்பாக சபாநாயகர் இடம் அங்கே இது நடந்துட போத இடம் தவிச்சு ஆடு மாடு மேயிறதுனால இந்த இயற்கை வளம் கெடுது, காட்டுக்குள்ள இருக்கிற விலங்குகள் கெடுது, மேயக்கூடாதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா கற்குவாரி எப்படி அனுமதிக்கிறீங்க? உங்களுக்கு தெரியுது, திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டங்கள்ல கேரளாவில் விழிங்கத்துக்கு துறைமுகம் பயன்பாடு யாருக்கு? கேரளாவுக்கு. கேரளாவில் மலை இருக்கா? இருக்கு. அவன் ஏன் அந்த கற்களை வெட்டி எடுக்கல? என்னுடைய கன்னியாகுமரி அந்த மலையின் தொடர்ச்சியில என் மாவட்டத்துக்குள்ள வந்து வெட்டி எடுத்துக்கிட்டு போயிட்டு ஒரு உருவாக்க முடியாத வளம், அதை இழந்துட்டேன்னா இழந்ததுதான். எத்தனை கோடி ஆண்டுகளானாலும் முடியாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், இது 450 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி எனக்கு இயற்கை தந்த அரும்பெரும் கொடை. அதுல நான் கூட சொன்னேன், பலாயிரக்கணக்கான மலை பிரசங்களை இறைமகன் இயேசு செஞ்சிருக்காங்க. ஹீரா அந்த மலையில தான் இது அருள் இறையருளே நபிகள் நாயகம் பெற்றிருக்கிறாங்க. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு நம்ம போற்றோம். அப்ப இந்த குன்று இந்த மலையிலெல்லாம் அந்த புனிதத்துவம் பெறலையான்னு கூட நான் கேட்டேன். வெட்டி எடுத்துட்டு போக சொல்லி என் வளங்களையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாவன் எனக்கு பரிசு என்ன கொடுக்குறான்? குப்பை, பிளாஸ்டிக் குப்பை, அதை கொண்டாந்து கொட்டுறான். மருத்துவ கழிவு, ஆடு மாட்டு கழிவு கொண்டாந்து கொட்டுறான். நீ அனுமதிக்கிற. உனக்கு
டாக்ஸா வாங்குறாங்களா சார்?
அதுக்கான அது வந்து நீங்க உங்களுக்கு மட்டும் எடுத்துக்கிட முடியாது, அவங்கள்ட்ட இல்லைன்னா அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது நீதிமன்ற விதியா இருக்கா?
அவங்க கிட்ட என்ன இல்லை, மலை இல்லையா?
அந்த அடிப்படையில்
இந்த வழக்கு போட்டவர் மதுரை நீதிமன்றத்தில் சொல்றாரு, கேரளாவில் மலைகளை வெட்டி கற்களாகவோ மணலாகவோ எடுக்க தடை இருப்பதால் அப்படின்னு போடுறாப்புல. அப்ப நீதிபதி என்ன கேட்டிருக்கணும்? அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன கேட்டிருக்கணும்? ஏன் அங்க தடை இருக்கு அப்படின்னா எனக்கு என்ன தோணும், அங்க எவனோ நல்ல ஒரு தலைவர் இருந்தா ஆள்றான், அது சிரிக்காதீங்க. ஏன் அங்க தடை இருக்கு இங்க தடை இல்லை அப்படின்னா, அவன் தாயின் மாற அவன் பாதுகாக்கிறான், என் தாயின் மாற அறுத்து நீ காரிய காசாக்குற, அப்படித்தானே? அப்படித்தானே? உட்காரு, இங்கிட்டு வாங்க, இந்த பக்கம். அதெல்லாம் நீதிமன்றத்துக்கு போனா சட்டப்படி எந்த குவாரியும் இயங்கலைங்கிறாங்க. அப்புறம் எப்படி மறுபடியும் இவ்வளவு இது வருது? அதிகப்படியா உங்க எல்லாருக்கும் தெரியுங்க. நீங்க இப்ப எனக்கு அந்த கவலை இல்லை, ஏன்னா என் மண்ணில் மழை இல்லை, ராமநாதபுரம் சிவகங்கையில இல்லை, கடல் இருந்தும் அதனால எனக்கு பயன் இல்லை. உங்களுக்கு அதிகப்படியா தேனி திருநெல்வேலியில தான், தென்காசி இதுகளில் தான் உங்களுக்கு மலைகள் அதிகமாக கேரளாவுக்கு போகுது. இப்போ குழிப்பாறையை வெட்டுவது, பாறை நமக்கு தேவைப்படுது, ஆற்று மணல் தேவைப்படுது அப்படின்னா இந்த மண்ணின் மக்களின் மணல் தேவைக்கு மட்டும் இந்த ஆற்று மணல்களை அள்ளி இருந்தால் 500 ஆண்டுகளுக்கு கொண்டு போயிருக்கலாம். இப்போ 3 அடி தானே அள்ளணும்னு சட்டம் இருக்கு. அப்ப இரும்பு கை கொண்டு 30 அடி 40 அடி ஆழத்துக்கு அள்ள அனுமதிச்சது யாரு? இப்ப நீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்குது பாருங்க, ஒரு லிட்டர் தண்ணீர் எவ்வளவுக்கு விற்குதுன்னு நினைக்கிறீங்க? நம்ம ஒரு பைசா எவ்வளவுக்கு அதான் அதை கொண்டு விற்கிறான்னு நினைக்கிறீங்க? என்னை பாருங்க, 20 ரூபாயா. அது விண்ணூர்தி நிலையத்துக்குள்ள நீங்க வேணா பாருங்க, இவ்வளவுதான் ஒரு போத்தல், ஒரு மடக்கு குடி வரும். அதிகமா குடிச்சா 40 ரூபா. ஒரு பைசாவுக்கு என்னுடைய தாமிரபரணி என் தண்ணி எடுத்துட்டு போக நீ அனுமதி கொடுக்குறீன்னா அப்போ உனக்கு என்னை பத்தி கவலையில் இருந்தானே அர்த்தம்.
அதிகாரிகளோட விமர்சனம், அரசியல்வாதிகளோட அதிகாரிகளோட அதுல அதிகமா பாதிப்புக்கான குற்றச்சாட்டை சொல்றது நடவடிக்கை அவங்க தானே எடுத்துக்கணும். அதிகாரங்கிறது 5 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை மாறும் அரசியல்வாதிகள்.
அப்ப தலைமையில் இருக்க அமைச்சர் பெருமக்களுக்கு முதல்வருக்கு தெரியாது. தெரியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு அதிகாரம் சொல்லுங்க. ஆனா அவங்களுக்கு கமிஷன் போகல, அதிகாரியை வாங்கி வீட்டில் வச்சுக்கிறாங்க. இப்ப நான் முதலமைச்சர் ஆயிடுறேன், எனக்கு தெரியாம ஒரு அதிகாரி நீ தவறு பண்ணிடுவியா? தலைவன் எவ்வழி மக்கள் அவ்வழி, மன்னன் எவ்வழி குடிகள் அவ்வழி. இதை நீங்க படிச்சது இல்லையா? பெருந்தலைவர் காமராஜர் காலத்துல இப்படிதான் அதிகாரி எல்லாம் தவறு பண்ணிட்டு இருந்தாங்களா? அந்த அதிகாரி இருப்பானா? இப்படி இந்த துறை சார்ந்த அதிகாரி மட்டும்தான் தவறு பண்றாரா இல்ல என்ன?
ஒரு இரு தரப்பிலையும் மாறி மாறி குற்றம் சாட்டப்படுது. அந்த டிபிஆர் அறிக்கை, விரிவான திட்ட அறிக்கைங்கிறது வந்து சரியாக அளிக்கப்படலை அப்படிங்கிறது வாதம் வைக்கப்படலை.
இல்லை, அதில் எனக்கு வந்து பெரிய உடன்பாடு இல்லை. அது வேண்டாத வேலை. எனக்கு அது தோல்வியுற்ற திட்டம். அது நீங்கள் உங்களுக்கு தெரியும். இங்கே இந்தியாவுக்குள்ளே பல மாநிலங்கள் அது தோற்று போச்சு. ஏற்கனவே மெட்ரோன்னு போட்டாங்க. நான் உங்ககிட்ட கேட்குறேன், மிக அத்தியாவசியமான நிறைவேற்றப்பட வேண்டிய திட்டங்களே நமக்கு நிறைய இருக்கும்போது 72,000 கோடி சென்னையில் இதுக்கு எங்களுக்கு அந்த ஒதுக்குறதா சொல்கிறாங்க. அது நம்ம திட்டம் இல்லை, உலக வங்கியின் திட்டம், உங்களுக்கு தெரியும். எஜமான் கடன் கொடுக்குறாரு, வாங்கிட்டு கையெழுத்து போட்டு செய்கிறோம். இப்போ இந்த பயன்பாட்டாளர்கள் எத்தனை பேர்? எல்லார் வீட்லேயும் வாகனம் இருக்குது, எல்லாருமே மகிழுந்து வச்சுருக்காங்க, உந்துருளி வச்சுருக்கிறாங்க.
கோவைக்கு 7 லட்சம் தான் சொல்றாங்க. அது பயன்பாடு அவங்க தமிழ்நாட்டினுடைய திட்ட அறிக்கையில மொத்தமாக 16 லட்சம் பேர் கோவையில் இருந்தாலும் கூட அதை பயன்படுத்துவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியது 7 லட்சம் பேர் அப்படிங்கிறது.
அது அதை விட குறைவாக தான் வரும். இவங்க வேணால் அந்த கணக்கை கூடுதலாக சொல்லலாம். அதுக்கு இவ்வளவு முதலீடு செய்து அந்த நகரத்தில் வந்து நெருக்கடியை உருவாக்கி தோன்றுனா மற்ற நாடுகள் மாதிரி குறுகிய காலத்தில் அதை பணியை முடிச்சுட்டு வெளியேறணும்னு இல்லை. இப்போ சென்னையிலலாம் உங்களுக்கு தெரியும், இங்கே மொத்த மக்கள் தொகையில் 8 கோடினா 2 கோடி அங்கேயே இருக்கான். அதனால இருக்கிற ஒரு அவசர உறுதி, உயிர்காக்கும் உறுதியை கூட உரிய நேரத்தில் எடுத்துகிட்டு போக முடியாது. முன்ன அதாவது சராசரி நாட்கள்லேயே அதிகமாக நெரிசல் இருக்கும். சின்னதாக ஒரு தூறல், ஒரு மழை பெஞ்சிருச்சுன்னா கதை முடிஞ்சுது. நீங்கள் நத்தையை விட மெதுவாக தான் நகர முடியும். அப்போ நீர் வழிந்து ஓட காவா இல்லை, மழை கழிவு நீர் வழிந்து ஓட காவா இல்லை. இதில் பெரிய பெரிய தூண்களை எழுப்பி சென்னையே இப்போ வந்து சிங்கார சென்னைலாம் சொல்லக்கூடாது, தூண் சென்னை, தூண் நகரம் அப்படிதான் சொல்றோம். தோண்டிக்கிட்டே இருப்பாங்க. எந்த பக்கம் தோண்டுவாங்க, எப்ப முடிப்பாங்க, யாருக்கும் தெரியாது.